இன்றைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக காங்கிரசினுடைய பிரதிநிதியாக ராகுல் காந்தி செயல்படுகிறார். அவர் செய்யக்கூடிய பிரச்சாரங்கள், அவர் எழுப்பக்கூடிய கேள்விகள் நல்லா இருக்கு. அவர் இந்த ஜிஎஸ்டியை பற்றி முன்னாலே சொன்னார், இது ரொம்ப மோசமா மக்களை பாதிக்குது, அதனால இதுல மாற்றங்கள் கொண்டு வரணும். இப்ப சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, ஆனால் அது போதுமானதாக இல்லை. அதே மாதிரி அவர் வெளியுறவு பிரச்சனைகளை பற்றி சுட்டி காட்டியிருக்கிறார். மக்களுடைய அடிப்படை தேவை, இந்த நரேகான்னு சொல்லக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி குறைக்கப்படுகிறத சுட்டி காட்டுறார். அது போக ஏற்கனவே ஒரு பெரிய யாத்திரை இந்தியா முழுவதும் நடத்தினாரு. இப்போ பீகார்ல ஒரு பெரிய யாத்திரை நடத்தியிருக்காங்க. அதுல எல்லாம் மக்கள் திரள்வதை பார்த்தால் அவருக்கு ஒரு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடியும்.
But I am very confident Rahul Gandhi will be the next Prime Minister of this country.
மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அப்படின்றத பலரும் பேசுறாங்க. இன்னைக்கு 11 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய NDA அரசு அமுல்படுத்தி இருக்கக்கூடிய கொள்கைகள் இந்த நாட்டிற்குள்ளே ஏற்றத்தாழ்வை அதிகரித்திருக்கிறது. ஏராளமான புள்ளி விவரங்கள். பெரும் பணக்காரர்களுக்கு எல்லா வசதிகளும் செய்யப்படுகிறது. இன்னைக்கு அடானி அம்பானியை பற்றி ஒரு கிராமத்துல உள்ளவங்கள்ட்ட பேசினா கூட அவங்களுக்கு தெரியுது அரசு எவ்வளவு சலுகைகளை இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ சமீபத்துல கூட மிக கவலையோட பார்க்க வேண்டியது என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம். 45 ஆண்டுல இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அதிருப்தி என்பது உருவாகி இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அதே மாதிரி விவசாயிகள் பார்த்தோம், ஒரு வருஷமா போராடி 750 பேருக்கு மேல உயிர் நீத்த பிறகும் இந்த அரசு இந்த 3 சட்டங்களையும் பின்வாங்க நாங்களே தவிர இன்றைக்கு வரைக்கும் அவங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் எதுவும் அமுல்படுத்தப்படவில்லை. மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றம் என்ற ஒரு எண்ணம் உருவாகிக்கிட்டு இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு களவாணப்பட்ட திருடப்பட்ட தேர்தல் முடிவே தவிர உண்மையில தேர்தல் ஆணையம் பிரச்சனை பண்ணாம குழப்பம் பண்ணாமல் இருந்திருந்தால் அப்பவே எதிர்கட்சிகள் தான் ஆட்சிக்கு வந்திருக்கும் அப்படின்றதான் பல தகவல்கள் சொல்லுது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்தியா டுடே என்ற அந்த பிரபல ஊடகம் வந்து தொடர்ந்து பல ஆளுமைகளை வந்து நேர்காணல் எடுத்து வராங்க. தமிழ்நாட்டுல PTR போன்ற பல ஆளுமைகளை வந்து அவங்க நேர்காணல் எடுத்திருந்தாங்க. அதுபோல காங்கிரஸ் கட்சியினுடைய கர்நாடகா மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் திரு DK Shivakumar அவங்கள்ட்ட வந்து இன்டர்வியூஸ் எடுத்திருக்காங்க. பல விஷயங்கள் வந்து கேள்விகள் வந்து தொடுக்கப்பட்டன. அந்த மாநிலத்தினுடைய உள்விவகாரங்கள் பற்றியும் தொடுக்கப்பட்டன. உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா அப்படின்ற மாதிரிலாம் பல கிடுக்குப்பிடி கேள்விகள் எல்லாம் வந்து கேட்கப்பட்டன. அப்போது திரு DK Sivakumar அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். வரும் 2029ஆம் ஆண்டு நிச்சயமாக ராகுல் பிரதமராகக்கூடிய காலம் வரும் என்ற ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிதான் களம் யதார்த்தம் இருக்கிறதா? ஏன்னா நம்ம 2024ல வந்து 400 தொகுதி அப்படின்லாம் கூட பேசிட்டு இருந்தாங்க. ஆப்கே பார் 400 பார் அப்படின்னாங்க. அதன் பிறகு 240க்கு சுருக்குனாங்க இந்தியா அலையன்ஸ். ஸோ அந்த நெறியாளரும் கேள்வி கேட்கிறாரு, நீங்க இப்படியே தான் சொல்லிட்டே இருக்கீங்க 10 வருஷமா, ஆனா மோடி திருப்பி திருப்பி ஜெயிக்கிறாரு அப்படின்னாரு. ஆனா மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. உங்களோட முதற்கட்ட பார்வை.
DK Sivakumar அவர்கள் துணை முதல்வர் மட்டுமல்ல, அங்கு உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர். அவர் இதுக்கு முன்னாலேயும் சொல்லியிருக்கிறாரு சமீபத்துல, ராகுல் காந்தி 2029 பிரதமர் ஆவார். நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அப்படின்றத பலரும் பேசுறாங்க. இன்னைக்கு வந்து 11 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய NDA அரசு அமுல்படுத்தி இருக்கக்கூடிய கொள்கைகள் இந்த நாட்டிற்குள்ளே ஏற்றத்தாழ்வை அதிகரித்திருக்கிறது. ஏராளமான புள்ளி விவரங்கள். பெரும் பணக்காரர்களுக்கு எல்லா வசதிகளும் செய்யப்படுகிறது. இன்னைக்கு அடானி அம்பானியை பற்றி ஒரு கிராமத்துல உள்ளவங்கள்ட்ட பேசினா கூட அவங்களுக்கு தெரியுது அரசு எவ்வளவு சலுகைகளை இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. இப்போ சமீபத்துல கூட ஏராளமான நிலம், ரொம்ப பிரைம் லேண்ட் ஏர்போர்ட் பக்கத்துல ரிலையன்ஸுக்கு கொடுத்துருக்குறாங்க முகேஷ் அம்பானி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல மக்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை. 2025க்குள் எல்லோருக்கும் வீடுன்னு சொன்னாங்க, 2023ன்னாங்க, அப்புறம் 2025ன்னாங்க. இன்றைக்கு அது அமுல்படுத்தப்படவில்லை. கல்வி என்பது நாளுக்கு நாள் கூடுதலாக தனியார்மயமாயிட்டு இருக்குது. அதே மாதிரி சுகாதாரம் சேவை, அடிப்படை கட்டுமானங்கள் போதுமான அளவுக்கு இந்தியா முழுவதும் பார்க்கணும், தமிழ்நாடு மட்டும் பார்க்க முடியாது. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனைகள் குறைந்து கொண்டிருக்கின்றன, டாக்டர்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல நாங்கள் வந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் எய்ம்ஸினுடைய பிரிவு தொடங்குறோன்றாங்க. பீகார்ல இன்னும் அது நடக்கலைன்றதை பார்க்குறோம். தமிழ்நாட்டில் மதுரையில் அதை பார்க்குறோம். இது எல்லாத்தையும் விட மிக கவலையோட பார்க்க வேண்டியது என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம். 45 ஆண்டுல இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது.
அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அதிருப்தி என்பது உருவாகி இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அதே மாதிரி விவசாயிகள் பார்த்தோம், ஒரு வருஷமா போராடி 750 பேருக்கு மேல உயிர் நீத்த பிறகும் இந்த அரசு வந்து இந்த 3 சட்டங்களையும் பின்வாங்க நாங்களே தவிர இன்றைக்கு வரைக்கும் அவங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் எதுவும் அமுல்படுத்தப்படவில்லை. குறிப்பாக மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்லக்கூடிய குறைந்தபட்ச விலை பல பொருட்களுக்கு நிர்ணயிக்கிறதுல அவங்க சொல்லக்கூடிய அந்த ஃபார்முலா C2+50, C2+50ன்னா நீங்க அதனுடைய இடுபொருட்களுக்கும் கூலிக்கும் எவ்வளவு செலவாகுதோ அதை விட அந்த கோதுமையா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், நெல்லா இருக்கட்டும், அதனுடைய விலை என்பது ஒரு 50% கூடுதலாக இருக்கணும்ன்றதான் டாக்டர் MS Swaminathan committee வைத்த பரிந்துரை. அது இன்னைக்கு வரைக்கும் அமுல்படுத்தப்படலை. அதே மாதிரி குறைந்தபட்ச விலை என்பது எல்லா பொருட்களுக்கும் இல்லை, மிக குறைந்த பொருட்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இது விவசாயிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி. இந்த பக்கத்துல மின்சாரம் தனியார் மயம், இதை விவசாயிகள் கடுமையாக எதிர்த்தாங்க. ஆனா மாநில வாரியாக அந்த மின்சாரம் தனியார்மயமாகிறது என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால மின் கட்டணத்தினுடைய விலை கூடுது. இதுவும் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறத பார்க்கணும். அதே மாதிரி தொழிலாளர்கள்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு இருந்த உரிமைகள், சட்டம் கொடுத்த உரிமைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து லேபர் கோடுன்ற பேர்ல அதெல்லாம் மாத்துறதுக்கு முயற்சி செய்து. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஏழ்மை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னைக்கு அரசாங்கமே 80 கோடி குடும்பங்களுக்கு, அந்த மக்களுக்கு நாங்க வந்து இலவசமாக 5 கிலோ கோதுமை அல்ல அரிசி கொடுக்குறோன்றாங்க. அப்ப அதுக்கு அர்த்தம் வந்து 80 கோடி பேர் வறுமைக்கு கீழே இருக்காங்க, ரொம்ப மோசமான நிலைமை இருக்கிறதுன்னு தானே அர்த்தம். அப்ப அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காக இந்த அரசு என்ன செய்திருக்கிறதுனாக்கி சொல்றது எதுவுமே இல்லை. அப்போ அந்த விதத்துல உண்மையில மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறத பார்க்கணும். இது எப்படி ஒரு மாற்றமாக போகிறதுன்றது பொறுத்திருந்து பார்க்கணும். இன்றைக்கு பல்வேறு எதிர்ப்பு இயக்கங்கள், பெண்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள் பார்க்கிறோம். இப்போ குறிப்பா கடன் கொடுக்கறதுல பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன்கள் மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ற பேர்ல நுண்நிதி நிறுவனங்கள் மூலமாக கொடுக்கக்கூடிய கடன் ரொம்ப கூடுதலான வட்டியை வாங்குகிறார்கள், குடும்பப்படுத்துறாங்க பணம் திருப்பி கட்ட சொல்லி. இது ஒரு பக்கத்துல பிரச்சனையா பார்க்கறாங்க. இதனால தற்கொலைகள் நடக்குது. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மிக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படும் போது இன்னைக்கு படிச்சு ஒரு சர்வேல சொல்லியிருக்காங்க, படிச்சவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது என்பது கூடுதலாக இருக்கு. படிக்காதவங்களுக்கு கூட ஏதோ கொஞ்சம் வேலைகள் கிடைக்குது, அன்றாட கூலிகளாக வேலை கிடைக்குது. ஆனா படிச்சு முடிச்ச இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேன். அப்ப இந்த அதிருப்தி என்பது இன்னைக்கு சிவகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றம் என்ற ஒரு எண்ணம் உருவாகிக்கிட்டு இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியுது. இது இன்னும் தேர்தலுக்கு 4 வருஷம் இருக்கு. 2029 போது 4 வருஷம் இருக்கு. இந்த 4 வருஷத்துக்குள்ள எப்படிப்பட்ட இயக்கங்கள் நடக்கிறது, மக்கள் சக்தி எப்படி இதுல மாற்றங்களை தேட போறாங்க, அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரம் எப்படி இருக்க போகிறது, அந்த அடிப்படையில தான் அந்த மாற்றம் என்பது நடக்கும். எனக்கும் ஒரு தோற்றம் என்ன தெரியுதுன்னு சொன்னா, மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆனா அது எப்படி கடைசியாக வடிவெடுக்கும் என்பது பொறுத்திருந்து பார்க்கணும். காங்கிரஸ் முன்னால் இருந்த நிலைமையிலிருந்து இடைப்பட்ட காலத்துல காங்கிரஸ் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தாங்க. போன 2019 தேர்தலில் பார்த்தோம், எதிர்கட்சி தலைவர்னு ஒரு வைக்கிறதுக்கு அளவுக்கு கூட அவங்களுக்கு லோக்சபாவில் போதுமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு எதிர்கட்சி தலைவராக காங்கிரசினுடைய பிரதிநிதியாக ராகுல் காந்தி செயல்படுகிறார். அவர் செய்யக்கூடிய பிரச்சாரங்கள், அவர் எழுப்பக்கூடிய கேள்விகள் நல்லா இருக்கு. அவர் இந்த ஜிஎஸ்டியை பற்றி முன்னாலே சொன்னார், இது ரொம்ப மோசமா மக்களை பாதிக்குது, அதனால இதுல மாற்றங்கள் கொண்டு வரணும். இப்ப சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, ஆனால் அது போதுமானதாக இல்லை. அதே மாதிரி அவர் வெளியுறவு பிரச்சனைகளை பற்றி சுட்டி காட்டியிருக்கிறார். மக்களுடைய அடிப்படை தேவை, இந்த நரேகான்னு சொல்லக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி குறைக்கப்படுகிறத சுட்டி காட்டுறாரு. அது போக ஏற்கனவே ஒரு பெரிய யாத்திரை இந்தியா முழுவதும் நடத்தினாரு. இப்போ பீகார்ல ஒரு பெரிய யாத்திரை நடத்தியிருக்காங்க. அதுல எல்லாம் மக்கள் திரள்வதை பார்த்தால் அவருக்கு ஒரு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடியும்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
சார், இப்போ இதே அவர் பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய இந்தியா டுடேனுடைய ஊடகத்துல தான் மூட் ஆஃப் the nation என்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து சமீபத்துல, மிக சமீபத்துல வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த முறை அவங்க மூட் ஆஃப் நேஷன் எடுத்து வந்த போது குறைவான எண்ணிக்கையை தான் பாஜகவுக்கு கொடுத்திருந்தார்கள். ஆனால் ஆஃப்டர் இந்த இண்டோ பாக் வார், இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்களுடைய செல்வாக்கு என்பது கணிசமாக உயர்ந்திருக்கிறது. இப்போது பாஜக தேர்தல் நடந்தது என்றால் பாஜக தனி 260 சீட்டு வந்து அவங்க பெறுவாங்க. அவங்க மட்டுமே 260 சீட்ஸ் பெறுவாங்க. என்டிஏவோட சேர்த்தா 324 சீட்ஸ் வரும்னு சொல்லி அவங்க கொடுத்திருந்தாங்க. காங்கிரஸும் பெரிதாக ஒன்னும் அவங்க கொடுக்கல நம்பர்ஸ். ஒரு 99 எப்பவும் வழக்கம் போல இருந்தது போலதான் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்திருந்தாங்க. சோ இப்போ இந்த இண்டோ பாக் வாருக்கு பிறகு மோடியினுடைய செல்வாக்கு சற்று உயர்ந்திருக்கிறா. அந்த தாக்கம் பீகார் தேர்தலையும் வரும்னு எதிர்பார்க்கப்படுது.
நிச்சயமாக ஒண்ணு, இந்த 2024 தேர்தலை பொறுத்தவரையில அந்த தேர்தலில் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி உண்மையான வெற்றி இல்லைன்றத ஓட் ஃபார் டெமோக்ரஸி ரொம்ப தெளிவாக புள்ளி விவரங்களோட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் அவங்களும் நிறைய அறிக்கைகள் கொடுத்தாங்க. ரொம்ப வருத்தம், இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா அதனுடைய நிறுவனராக இருந்த டாக்டர் ஜெகதீப் சோக்கர் இறந்து போனார். ஆனா அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அறிக்கைகள் இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு களவாணப்பட்ட திருடப்பட்ட தேர்தல் முடிவே தவிர உண்மையில அந்த தேர்தல் முடிவுகளை தேர்தல் ஆணையம் பிரச்சனை பண்ணாம குழப்பம் பண்ணாமல் இருந்திருந்தால் அப்பவே வந்து எதிர்கட்சிகள் தான் ஆட்சிக்கு வந்திருக்கும் அப்படின்றதான் பல தகவல்கள் சொல்லுது. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இந்த வெற்றியை பற்றியும் கணிப்புகள் வந்து தேர்தல் கணிப்புகள் பல தடவை பார்த்திருக்கோம், அது பொய்யாகி போயிருக்கிறத அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அதை வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது.
இப்ப இந்த இண்டோ பாக் வார் வந்து பாஜகவுக்கு ஒரு பெயர் கொடுத்திருக்கிறதா? அதாவது இந்த மோடி அரசுக்கு வந்து ஒரு ஆதரவு அலை வந்து தந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படி ஒரு ஆதரவு வலையாக நாம் பார்க்கல. காரணம், அந்த பகல்காம் அட்டாக்குக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய விளைவுகள்ல பார்த்தீங்கன்னா இந்த அரசு என்ன செய்து கொண்டிருந்தது, இராணுவம் என்ன செய்துட்டு இருந்தது, எப்படி அவங்க ஊடுருவி வந்தாங்க, அவங்க எப்படி தப்பிச்சு போனாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ அதை வந்து அவங்களுக்கு அரசியல் லாபத்துக்காக அது ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ கொஞ்சம் அதனுடைய விளைவுகள் சில இடங்கள்ல மக்களுக்கு வந்து ஓ ஆமா இவங்க வந்து எதிர்த்தாக்கல் நல்லா நடத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. முதல்ல சொன்னதுக்கும் பின்னால சொன்னதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்ததை பார்த்தோம். இந்தியாவினுடைய 6 விமானங்கள், போர் விமானங்கள் காணாம போயிடுச்சு, சுட்டு வீழ்த்தப்படுத்தப்பட்டதுன்னெல்லாம் பின்னால இராணுவ தளபதி ஒரு வெளிநாட்டுல போன போதுதான் பேட்டியில சொன்ன போதுதான் வெளியில தெரிஞ்சது. அப்பவே ராகுல் காந்தி உண்மையை கேட்டாரு, யாரும் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கும்போது பெரும்பான்மை மக்கள் இதனாலெல்லாம் வந்து பெரிய மாற்றத்தை பார்க்குறாங்கன்னு எனக்கு தோணலை. இதனுடைய விளைவு ஒன்றும் பெரிய அரசியல் மாற்றத்திற்கு உதவியாக இருக்காது அவங்களுக்கு.
சார், நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க. இப்போ தொடர்ந்து 3வது டேர்மா என்டிஏ ஆட்சி நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நேருனுடைய சாதனையை முறியடிக்க வேண்டும், பிரதமர் மோடி அவர்கள் 2029 பிரதமராக வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு, மன உறுதியோடு RSS காரியகர்த்தாக்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி பல வலதுசாரிகள் வெளிப்படையாகவே பேசிட்டு இருந்தாங்க. ஊடக விவாதங்கள்லயும் சரி, பல பொது தளங்கள்லயும் பேசிட்டு இருந்தாங்க. சோ அப்ப அந்த மாதிரி அவங்க ஒரு டார்கெட் பண்ணி அச்சீவ் பண்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகள் எந்த மாதிரியான பிரச்சார யுக்தியை மேற்கொள்ள வேண்டும், அவர்கள் எவ்வாறு பணி செய்ய வேண்டும், பிரதமர் மோடி அல்லது பாஜகவை வீழ்த்துவதற்கு அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய கூறுகள் என்னென்ன? நிறைவான கருத்து.
இல்ல, அடிப்படையாக மக்களை திசை திருப்புவதற்காக மதவாதத்தை பயன்படுத்துவதும் பாசிச கொள்கைகளை கொண்டு வர்றதும் மக்களுடைய எதிர்ப்பு குரல்களை ஒடுக்குவதும் என்பது கண்கூடாக நடந்து கொண்டிருக்கிறது. பல நேரங்கள்ல இந்த தேர்தல்ல முடிவுகள் வெளிப்படும் போது அது எப்படி வரும்ன்றத ஊடகங்களும் கண்காணிக்க முடியாது, நம்மளும் முன்கூட்டியே சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு எமர்ஜென்சிக்கு பிறகு உளவுத்துறையினுடைய தகவலை கேட்டு காங்கிரஸ் பெருவெற்றி பெறும் என்று சொன்னதன் அடிப்படையில தான் இந்திரா காந்தி அவர்கள் தேர்தலை கொஞ்சம் முன்கூட்டியே நடத்தினாங்க. ஆனால் படுதோல்வியை சந்தித்தார். அதனால இவங்களுடைய பிரச்சாரம் என்பது, நெஹ்ருவை பற்றி சொன்னீங்கன்னு சொன்னா நெஹ்ரு தான் பொதுத்துறை நிறுவனங்களை கொண்டு வந்தாரு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய IIT, IIM எல்லாமே அவருடைய காலத்துல தொடங்கப்பட்டது. புதுசா இவங்க என்ன செய்திருக்காங்கன்னு கேள்வி எழுது இல்லையா? அப்போ அந்த ஏற்றத்தாழ்வுகள் கூடிக்கொண்டிருக்கும் போது நேருடைய கொள்கைக்கு எதிரான கொள்கைகள் தான் இன்னைக்கு அமுல்படுத்தப்படுகிறது. அது மக்களுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கு பலன் தரவில்லை. அதனால அந்த மாதிரி அவங்க வைக்கக்கூடிய ஆதங்கள் சரியாக இருக்காது. எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில மக்கள் மத்தியில அடிமட்டத்துல போய் பெரிய பிரச்சாரம் செய்யணும். இந்த தேர்தலில் நடக்கக்கூடிய வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்துறது உட்பட நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டணும். இப்போ அந்த கேள்விகள் என்பது பீகார்ல ஆரம்பிச்சிருக்குது. அது இந்தியா முழுவதும் அந்த கேள்வி எழுப்பப்பட வேண்டும். நேர்மையான தேர்தல் நடந்தா தான் ஆட்சி மாற்றம் வரும்.
நிச்சயமா சார். இறுதியா ஒரே ஒரு வார்த்தை, நேர்மையாக தேர்தல் நடந்தால்தான் மக்களினுடைய ஆதரவு எதிர்க்கட்சிகள் கிடைக்கும் என்ற ஒரு கருத்தை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா முக்கியமா அந்த கருத்தை பதிவு செஞ்சிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் DK Sivakumar அவர்கள் எந்த கணக்கில் கூறினார், அவருடைய அந்த அனாலிசிஸ் சம்பந்தமாக பல கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.